ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. நான் இந்த மாதிரி ஒரு பதிவை போடவே கூடாதுன்னு தான் இருந்தேன். ஆனால் என்னை போடாமல் இருக்க விட மாட்டேங்கிறாங்க. சில நாதாரிகளுக்கு தான் இந்த பதிவு. ஏன்னா 2-3 பொம்பளைங்க வாயை வச்சுக்கிட்டு கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறாளுங்க. பொழுது போகல போல் என்னட்ட வம்புழுக்கிறாளுங்க. நானே ஒவ்வொரு பப்பிகளை எடுத்து ஆஸ்பத்திரியில் வச்சுட்டு உடம்பு சரியில்லாத பிள்ளைகளுக்கு ஆஸ்பத்திரியில் ஒரு பக்கம் பணம் கட்ட முடியாமல் அந்த போர்டிங் காசு அதிகமாக வருது, ஒரு நாளைக்கு 2000 3000 வருதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மாதமாக சாப்பாடு இல்லாமல் தேடி அலைஞ்சு வாடகைக்கு ஒரு இடத்த பிடிச்சி கிட்டத்தட்ட 100 புரோக்கருக்கு மேலே அலைஞ்சு சாப்பாடு இல்லாமல் என் ஃபேமிலியை பார்க்காம ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பப்பிகளுக்காக நான் வந்து சேவை பண்ணுறதுக்காக வந்து நான் ஒரு தன்னார்வலர் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு நான் எந்த வகையிலுமே நான் பின்தங்கி போனதே இல்லைங்க. அது எல்லாருக்குமே என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் விளம்பரத்துக்காகவோ வீடியோவுக்காகவே நான் பண்ணலைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா எனக்கு நான் இந்த பப்பிகளெல்லாம் எடுத்து நான் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்லா கேட்டுக்கிடுங்க. இந்த பப்பிகளெல்லாம் எடுத்து நான் வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடியே எனக்கு 15,500 சப்ஸ்கிரைபர் என்னோடய சேனலில் இருந்தாங்க. ஏன்னா நான் அந்தளவுக்கு வந்து நான் தனிப்பட்ட முறையில் என்னோடய பர்சனல் விஷயங்கள், என்னோடய விலாகு அந்த மாதிரியெல்லாம் நிறைய என் ஃபேமிலியில் நடக்கிற ஃபங்க்ஷனு இந்த மாதிரியெல்லாம் கோயில் விசேஷம் இந்த மாதிரியெல்லாம் போட்டு எனக்கு சப்ஸ்கிரைபர் அதிகமாக தான் இருந்தாங்க. மற்றவங்க மாதிரி 100 200 சப்ஸ்கிரைபர் வச்சு பப்பிகளை போட்டு சப்ஸ்கிரைபர் பார்த்து வீவர்ஸ் பார்த்து விளம்பரம் பார்க்குற ஆள் நான் இல்லை. இன்னும் என்ன சொல்லியிருக்காளுங்கன்னா, நாய்க்குட்டியை வச்சு நான் சம்பாதிக்கிறேன்னா. அடி நாதாரிங்களே, நாய்க்குட்டியை வச்சு எப்படி சம்பாதிக்க முடியும்? உங்களுக்கெல்லாம் அறிவே இருக்கா இல்லை என்ன சோத்தை திங்கிறீங்களா இல்லை வேறு என்னத்தையும் திங்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. நாய் பப்பிகளை வச்சு என்னடி சம்பாதிக்க முடியும்? உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்காடி? இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சிருக்கீங்களா? எனக்கு கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த வார்த்தை வந்துச்சு. என்ன மாதிரியே ஒரு தன்னார்வலர் அப்படிங்கிற பேரில் ஒரு விளம்பரவாதி, ஒரு விளம்பரம் தேடுற ஒரு விளம்பரவாதி, மிக பேச்சாளர், என்ன ரொம்ப விளம்பர செய்தி வாசிக்கிறதெல்லாம் மிஞ்சிருவாங்க, அந்த அளவுக்கு பேச்சாளர் அவங்க. அவங்க வந்து என்ன பேசுகிறதுக்கு அவசியம் இல்லை. 2 மாதத்துக்கு முன்னாடியே எனக்கு அந்த தகவல் வந்துச்சுங்க. அவள் வந்து உடம்பு முடியாத நாய்களை தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் வச்சு பார்க்குறா, கேன்சர் பப்பிகளை தூக்கிட்டு போய் சாக போகிற பப்பிகளை வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கா, அந்த பப்பிகளை வச்சு காசு சம்பாதிக்கிறா அப்படிங்கிற பிரச்சனை எனக்கு கிட்டத்தட்ட 1.5 மாதத்துக்கு முன்னாடி என் காதுக்கு வந்துச்சுங்க. யார் சொன்னாங்க எல்லாமே ஆல் டீட்டெயில் எனக்கு தெரியும். தெரிஞ்சு நான் அமைதியாக இருந்ததுக்கு காரணம், இந்த மாதிரி சில்லற காசுங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது, இந்த மாதிரி எச்சங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிக்கிட்டு இருந்தால் நம்ம இலக்கை அடைய முடியாது அப்படிங்கிறதுனால நான் எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு நான் இடம் பார்க்குறதுல முன்னோக்கி நான் போயிட்டு இருந்தேங்க. கடவுள் புண்ணியத்தில் நான் கும்பிட்ற முருகனும் என் அப்பன் காலபைரவரும் என்னை கைவிடலை. எனக்கு ஒரு நல்ல இடத்த அமைச்சு கொடுத்துட்டாங்க. அதுக்காக நான் அதுக்கு நான் உதவி கேட்டு நான் ஹாஸ்பிட்டலில் கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் இருக்குது. இந்த நாயை வச்சு சம்பாதிக்கிறேன்னு சொன்ன நாதாரிக்கு தான் இந்த பதிவு. கண்டிப்பாக அவள் இந்த வீடியோ பார்ப்பா, அதுக்காக தான் இந்த பதிவு நான் போட்டிருக்கேன். எனக்கு மறைமுகமாக பேச தெரியாது, நான் நேரடியாகவே பேசி தான் இந்த பதிவை நான் போடுறேன். கண்டிப்பாக அவள் என் வீடியோ பார்க்காம இருக்க மாட்டாளுங்க, பார்ப்பாளுங்க. ஒரு 2-3 பேர் இருக்காளுங்க, சரிங்களா? அவளுகளுக்கு இதுதான் வேலை. ஏன்னா குரூப்புங்கிற பேரில் இப்படியே குரூப்பு ஆரம்பிச்சுக்கிறாளுங்க. அதில் எதையாவது இப்போ ஒரு தன்னார்வலர்னால் என்ன, ஒரு பப்பி உடம்பு முடியாத பப்பியை எடுக்கணும், அதை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கணும், அதுக்கு நல்லதோ கெட்டதோ முயற்சி பண்ணணும். ஃபஸ்ட்டு முயற்சியை கைவிடக்கூடாது. அது இறப்புங்கிறது கடவுள் கொடுக்கறது. மனிதனாக இருக்கட்டும் விலங்குகளாக இருக்கட்டும் நம்ம கையில் எதுவுமே கிடையாது. பட் நான் முயற்சி செய்கிறேன்ல, என்னை பொறுத்தளவுக்கு நான் 90% சக்ஸஸ் தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா சிடி ஃபார்வோ இந்த மாதிரி வந்து 1-2 பப்பிகள் இறந்துருக்கு. அது சிகிச்சை பலனளிக்காமல். இந்த அறிவு கொஞ்சமாவது இருந்தால் அந்த வார்த்தையை சொல்லுவாங்களா அந்த பொம்பளைங்க? இந்த ஃபீல்டில் போய் இறங்குங்கடி, நாயை இறங்கி நறங்கி நாயை வந்து நாய்க்குட்டியை வந்து கையில் தூக்குங்க, கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் வைங்க, மருத்துவம் பாருங்க, அதுக்கு சோறாக்கி போடுங்க, அதுக்கு ஒரு நாளாவது 1க்கு 2க்கெல்லாம் வலிச்சு போடுங்க, கழுவுங்க, எல்லாம் பண்ணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த வலி வேதனை புரியும். சரியா? சும்மா நாயை வச்சு சம்பாதிக்கிற 2 லட்ச ரூபா கடனில் இருக்கேன் நான். எந்த நாயை வச்சு சம்பாதிக்க முடியும்? சரி, சம்பாதிக்கிறதுனா நீங்கள் ஏன் போய் ஊர் ஊராக விளம்பரம் தேடிக்கிட்டு இருக்கிறீங்க? ஊர் ஊராக வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கிறீங்க? எதுக்கு ஊரில் உள்ள எல்லா வீடியோ வாங்கி விளம்பரம் போடுறீங்க? நீங்களே நாயை வச்சு சம்பாதிக்க வேண்டியதானே? வாங்க வேணா நான் ட்ரைனிங் தர்றேன். ஒன்றும் இல்லை, ஒரு நாள் என் கூட வந்து ஒர்க் பண்ணுங்க. அப்போ தெரியும் நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேன், நான் எவ்வளோ கடன் வாங்குறேன், எவ்வளோ பண்ணுறேன்னு. டெய்லி நான் 1000 ரூபா கடன் வாங்கி செலவு பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த நிலமையில நான் நாயை வச்சு சம்பாதிக்கிறேன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கடவுள் தண்டனை கொடுப்பாரு. அதை நான் எனக்கு அதிர்ஷ்டம் இருக்குது, நான் கண்ணு முன்னாடியே பார்ப்பேன். சரியா? தேவையில்லாமல் என்னை பேசுகிறத விட்டுட்டு அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கணும். இதுதான் லாஸ்ட் வார்னிங்கு. தேவையில்லாமல் அங்கே போய் என்னை பற்றி சொல்கிறது, இங்கே போய் என்னை பற்றி சொல்கிறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிட்டிங்கன்னா யார் யார் எங்கே இருக்கிறீங்கன்னு உங்கள் லேண்ட்மார்க்கு, உங்கள் வீட்டு அட்ரஸ், உங்கள் ஃபோன் நம்பர் எல்லாமே தெரியும். நேரடியாக வந்து வீடியோ போட்டு நாரடிச்சிருவேன். சரியா? இது வார்னிங் தான். என்னை பற்றி பேசுனவங்களுக்கு இது புரிஞ்சால் சரி. நான் எல்லாருக்கும் இந்த பதிவு போடலை. சரியா? தேவையில்லாமல் என்னை பேசக்கூடாது. நான் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் களத்தில் இறங்கி வேலை செய்கிறேன். இறைவனால் பறிக்கப்பட்ட உயிர்கள் 1-2 போகத்தான் செய்யும். சரி, தன்னார்வலர்னா என்ன? தன்னார்வலர் அப்படின்னா என்ன? வீடியோ எடுத்து ஒரு உடம்பு சரியில்லாத பப்பியை ஊரில் இருக்கிற பப்பி எல்லாம் வீடியோ வாங்கி பின்னாடி ஒரு சோக பாட்டை போட்டு இந்த பப்பிக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கடந்து போகிறது தான் நான் தன்னார்வலரா? அதுக்கு பேர் தன்னார்வலர் இல்லை. நான் ப்ராக்டிக்கலாக ஒர்க் பண்ணுறேன். நான் இறங்கி வேலை செய்கிறேன். நல்லதோ கெட்டதோ யார் காசு கொடுத்தாலும் கொடுக்காட்டி நான் இறங்கி வேலை செஞ்சு அந்த பப்பி இன்னைக்கு வரைக்கும் காசே கட்டாத எத்தனை பப்பி ஆஸ்பத்திரியில் இருக்காங்க தெரியுமா? அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? நீங்களாம் சோத்தை திங்கிறீங்களா? என் வாயில் என்னென்னமோ வருது. வேண்டாம், இது சோசியல் மீடியா, ஒரு அளவுக்கு மேலே பேசக்கூடாதுன்னு நானும் ரொம்ப டீசென்சியை கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். வேண்டாம். என்னோடய ஃபோன் நம்பர் நான் இதில் போடுறேன். ஒருவேளை உங்கள் நம்பர்கள்லாம் நான் பிளாக் பண்ணி வச்சுருந்தேன்னா நல்லா கேட்டுக்கோங்க. என்னை பேசுகிறவர்களுக்கு தான் பதிவு. சரியா? என்னை பேசுகிறவர்களுக்கு சுருக்குன்னுச்சுன்னா என் நம்பர் போட்டிருக்கேன். ஒருவேளை உங்கள் நம்பர்களை நான் பிளாக் பண்ணி வச்சுருந்தேன்னா வேறு நம்பர்லேருந்து கூப்பிட்டு சசி உங்க கூட நான் பேசணும், எனக்கு கால் பண்ணுன்னு சொல்லுங்கள். உங்கள் நம்பர் அந்த இடத்துல பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் கூப்பிட்றேன். நான் பேசுகிறேன். எதாக இருந்தாலும் என்னோட நேரடியாக மோதுங்க. இன்டைரக்டாக என்கிட்ட பேசக்கூடாது. சரியா? அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இதுதான் நான் கொடுக்குற கடைசி வார்னிங். இனிமேல் எவ்வளோது என்கிட்ட வச்சுக்கிட்டீங்க, நான் சத்தியமாக எல்லாம் இருக்கிற இடம் தேடி வந்து உங்களை மாதிரியெல்லாம் அங்கங்கே பேசிக்கிட்டு புரணி பேசிக்கிட்டு பொழுதுபோக்கிட்டுலாம் நான் இருக்க மாட்டேன். என் கேரக்டரே வேறு. சரியா? என்னோட இலக்கு வேறு. நாயை வச்சு சம்பாதிக்கிறேன். என்னை பேசுனவங்க கண்டிப்பாக என் கண்ணு முன்னாடியே நீங்கள் அனுபவிப்பீங்க. நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் எவ்வளோ வேதனைப்பட்டுட்டு ஒவ்வொருத்தர்ட்டையும் நான் எனக்காக கூட நான் யாருக்கிட்டையுமே கடன் கேட்டு நின்னது கிடையாது. ஆனால் நான் பிச்சைக்காரியை விட கேவலமாக ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைங்களுக்காக, இந்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும், இந்த பிள்ளைங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்கணும், இந்த பிள்ளைங்க ஒவ்வொரு பிள்ளையும் காப்பாற்றணும் அப்படின்னு நான் போராடிக்கிட்டு இருக்கேன். சரியா? என் விஷயத்தில் யாராவது தலையிட்டு என்னை பற்றி புரிஞ்சுக்காமல் என்னை பற்றி யாராவது தப்பு தப்பாக பேசுனீங்க, அவ்வளோதான் உங்களுக்கு. சரியா? பப்பிகளை வச்சு நீங்கள் சம்பாரித்து பாருங்கள். போய் 4 அடாப்ஷன் கொடுத்து பாருங்கள். 4 பப்பிகளை வச்சு மெயின்டைன் பண்ணி பாருங்கள். வீடியோ எடுத்து போடுறதும் விளம்பரம் பார்க்குறதும் வியூவர்ஸ் பார்க்குறதும் யார் வேணாலும் செஞ்சுட்டு போயிடலாம். சரியா? அதை இறங்கி வேலை செய்யுங்க. முட்டையிடுற கோழிக்கு தான் வழி தெரியும். சரியா? வாங்கி திங்கிறவங்களுக்கு வழி தெரியாது. ஏன்னா தேவையில்லாமல் என்னை பேசக்கூடாது. காசு பப்பிகளை வச்சு நான் காசு சம்பாதிக்கிறேன், அவளுக்கு வேறு வேலை இல்லை. அடிபட்டு உயிருக்கு போராடுற பப்பிகளை தான் காப்பாற்ற போராடணும். நல்லா இருக்கிற பப்பிகளை எடுத்து வீடியோ போடக்கூடாது. சரியா? அந்த அறிவு உங்களுக்கு இருந்தால் நீங்கள் ஏன் இந்த இதுக்குள்ளே இருக்கிறீங்க? இந்த குறுப்பு இளவு எட்டுலலாம் வந்து உங்களுக்கு எதையாவது ஒன்று போடுற ஆளுங்க அவளுக்கு குரலையும் கேட்கக்கூடாது, அவளுக்கு முறக்கட்டையிலையும் பார்க்கக்கூடாதுன்னு தான் நான் எந்த மீட்டிங்கும் போகிறதில்ல, எந்த குரூப்லையும் இல்லாமல் அம்புட்டையுமே வந்துட்டேன். எல்லாத்துலேயும் வந்து பதிவு போடுற ஆளுகள் தான் எல்லா குரூப்பையும் விட்டு வெளியே வந்துட்டேன். மறுபடியும் என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டாமல் அங்கேயும் இங்கேயும் அதை இதையும் சொல்லிக்கிட்டு இருக்காளுங்க. நான் வந்து வேறு மாதிரி. சரியா? அவளுக்கு வேலையை பாருங்கள். என் இலக்கு வேறு, என் பொழப்பு வேறு. நான் பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கேன். யார் வம்புக்கு நான் போகிறதில்ல. இந்த குரூப்பில் இருந்தால் தான் தேவையில்லாத பிரச்சனை வரும்னு நான் குரூப்பை விட்டு வெளியே வந்துட்டேன். மீட்டிங் கூட நான் எந்த மீட்டிங் கூப்பிட்டாலும் நான் போகிறதில்ல. சரியா? அதனால் அன்னைக்கு கூட நளினி மேம் எனக்கு தனிப்பட்ட முறையில் கால் பண்ணி பேசுனதுனால நான் அவங்கள பார்க்க போனேன். அது முக்கியமான மீட்டிங்கிறதுனால போனேன். சரியா? அந்த மாதிரி தவிர்க்க முடியாத சூழ்நிலைக்கு கண்டிப்பாக நான் போவேன், வருவேன். என்னை யாரும் அதிகாரம் பண்ணிக்கிட்டு என்னை தேவையில்லாமல் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா, நானும் சோசியல் மீடியாவில் தான் இருக்கேன். யார் யார் ஃபஸ்ட்டு எங்கெங்கே இருந்து வந்தீங்கன்னு யோசிங்க. அடுத்தவங்கள பேசுகிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம எங்கே இருந்தோம், இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி யோசித்து எதாக இருந்தாலும் பேசுங்க. இது பொது வலைதளம். சரியா? உங்களுக்கு பேச தெரிஞ்சது எங்களுக்கும் பேச தெரியும். எனக்கும் இறங்கி வேலை செய்ய தெரியும். எனக்கு இதில் நல்லவளாகவும் இருக்க தெரியும், கெட்டவளாகவும் இருக்க தெரியும். வேண்டாம், நான் நல்லவளாக இருக்கிறதுக்காக அவதாரம் எடுத்து நான் வந்திருக்கேன். சரியா? என் வேலையை செய்ய விடுங்க. நான் என் வேலையை பார்த்துட்டு நான் பாட்டுக்கு போயிட்டுருக்கிறேன். இதுதான் லாஸ்ட் வார்னிங்கு. இதுக்கு மேலே ஏதாவது பேசுனீங்கன்னா நான் நேரடியாக தான் சந்திப்பேன். இல்லை என்கிட்ட பேசியே ஆகணும், நான் சொல்லலை நீ சொல்லலைன்னா யாரும் வர வேண்டாம். சொன்னவங்களுக்கு மட்டும்தான் பதிவு. என்னை பற்றி தப்பு தப்பாக பேசுனவங்களுக்கு மட்டும்தான் பதிவு. எனக்கு வந்தது கரெக்டான தகவல், உண்மையானவங்க எனக்கு சொன்னாங்க, நம்பிக்கையானவங்க சொன்னாங்க. அதுக்கு தான் இந்த பதிவு. தேவையில்லாமல் என்னட்ட இனிமேல் யாராவது வச்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான். சரியா? நான் வந்து பப்பிகளுக்கு இடம் பார்த்துட்டேன், காசு இல்லை. இன்றைக்கி கூட 2 பப்பி ரெஸ்கியூ வந்துச்சு, எடுக்க முடியாமல் நான் வீடியோ போட்டு நான் கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். இவங்கள மாதிரி வியூவர்ஸ்க்காகவும் விளம்பரத்துக்காகவும் ஒரு உடம்பு முடியாத நாயை வீடியோ எடுத்து போட்டுட்டு அது சாகிற வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் நல்லடக்கம் பண்ணிட்டு போகிறதெல்லாம் எனக்கு வேலை கிடையாது. சரியா? அடிபட்ட பப்பியை தான் எடுக்கிறேன். அடிபட்ட பப்பியை தான் பார்க்கணும். சோறு இல்லாததுக்கு தான் சோறு கொடுக்கணும். ரோட்டில் கிடக்கிற குட்டிங்களுக்கு தான் அடாப்ஷன் கொடுக்கணும். சொகுசாக வாழ்கிற பப்பிங்களுக்கு போய் யாரும் எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. உடம்பு முடியாத பப்பி, கேன்சர் பப்பி, இந்த மாதிரி கருத்தடை பண்ணுறது, இது எல்லாமே தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உனக்கு எங்கே குத்துது, உனக்கு எங்கே குடையுது, அப்படி இருக்க முடியலையா, போய் என்ன பண்ணணுமோ பண்ணிக்க. என்கிட்ட வராத. சரியா? என்னை பற்றி என் கூட பழகுன காலம் வரைக்கும் உனக்கு தெரியும் நான் யார், எப்படி, என்னான்னு. சரியா? எப்போ என்னோட பர்சனலை டச் பண்ணீங்களோ அப்போவே உங்கள் மூஞ்சி முகரையெல்லாம் முழிக்காம தான் உங்களெல்லாம் தூக்கி வீசிட்டு நான் பாட்டுக்கு என் பொழப்ப பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் பண்ணுறது பிடிக்கலன்னா நாண்டுக்கிட்டு சாவுங்க. தேவையில்லாமல் என்னை வந்து எதில் இழுக்காதீங்க. சரியா? என் வழி வேறு, உங்கள் வழி வேறு. உங்களுக்கு சமமாகவோ இல்லை உங்களுக்கு மேலேயோ உங்களுக்கு கீழேயோ என்னை வைக்காதீங்க. சரியா? நான் எல்லாத்துக்கும் மேலே, என் சேவை வேறு. நான் உண்மையாக இருக்கேன், கடவுளுக்கு உண்மையாக இருக்கேன், மக்களுக்கு உண்மையாக இருக்கேன். எனக்கு உதவி செய்கிறவங்களுக்கு நான் நேர்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதைத்தான் நான் செஞ்சுக்கிட்டு கடந்து போயிட்டுருக்கேன். சரியா? தேவையில்லாமல் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாருங்கள். Okay, bye.